அப்பனே ஆண்டவா, நீதான் என் மகளுக்கு ஒரு நல்லதை நடத்தி கொடுக்கணும். அவ கல்யாணத்துக்கு முன்னாடி எம்பிட்டு சந்தோஷம் இருந்தாலும் அதுக்கு நிகராகவே இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அந்த கஷ்டமெல்லாம் போகணும்னு தான் அவள் இப்போ குடும்பத்துக்காக தொழில் ஆரம்பிக்கிறா. அதில் எந்த ஒரு குறையும் வராமல் அவங்க மென்மேலும் வளர்ந்து வரணும். நீதான்ப்பா அருள் புரியணும். சுயமாக முன்னேறி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் பல கஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி தான் இவங்களுக்கும் வர கஷ்டங்கள் எதா இருந்தாலும் அதை எனக்கு கொடு. இவங்க நல்லா இருக்கணும், யாருக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. அவங்க நல்ல நிலைமைக்கு வந்து அவங்க அப்பா பண்ணது தப்புன்னு உணரணும். அதுக்கு நீங்கள் தான்ப்பா அருள் புரியணும். என் மாமாவும் என் அத்தையும் ரொம்ப பாவம். இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்காக தான் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோம். நல்லபடியாக நடக்கணும், எந்த குறையும் வந்துடக்கூடாது. என் அம்மா குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எந்த நல்லதுமே இன்ன வரைக்கும் நடந்ததில்லை. கல்யாணம் பண்ணி வச்சதுலேருந்து என்னால் அவங்களுக்கு கஷ்டம். இப்பயும் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க கடனெல்லாம் அடைச்சி நல்ல நிலைமைக்கு வரணும். இவங்களோட தொழில் பெருகி போகணும். அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும். எப்படியோ எந்த குறையும் இல்லாமல் தேங்காயும் உடஞ்சி நல்லா சாமியை கும்பிட்டாச்சு.
ம் ஆமாங்க நீ.
சரி கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோங்க நீ.
கோயிலுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது உக்காந்து இருந்துட்டு போகணும். அதை விட்டுட்டு உடனே கிளம்பக்கூடாது. எங்கிட்டாவது கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம்.
ம் அப்படியே கூட பண்ணிக்கலாங்க நீ. பெரிய நீ தட்டை எடுத்து மகா கையில கொடுங்க.
ஆ சரிம்மா. வாமஹா, வந்தா அக்கா கிட்ட வாங்கிக்க. எந்த குறையும் வராது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
தேங்காவை பார்த்து தட்டு நிறைஞ்சா கையில கிதி கீரல் விழுந்துற போதியா?
ஆ சரிங்க அத்தை.
இப்படி கோயிலுக்கெல்லாம் வந்து எல்லாரும் உக்காந்து பேசி எல்லாம் ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. இப்பெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கிறதே இல்லை.
கோயிலுக்கு போறதுக்கு கூட நேரம் இல்லை நீ. இப்பெல்லாம் கடன் இருக்கு, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு வேலை வெட்டின்னு ஓடுறதாவே இருக்கு. இந்த மாதிரி எங்கிட்ட எல்லாம் சந்தோஷமா இருக்க முடியுது.
சின்ன பொண்ணுக்கும் வளகாப்பு வைக்க போகிறோம். இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்குது. நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம். எல்லாரும் குடும்பத்தோடு வந்துடணும். யாரும் வராமலாம் இருக்காதீங்க. எல்லாரும் வந்து சந்தோஷமாக ஒரு வாரம் ஒரு மாதம் இருந்துட்டு தான் போகணும். அத்தை அங்கே வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருந்துட்டு வந்துடல, இங்கே வந்து பொழப்ப பார்க்கணுமில்ல. நீங்க என்ன தினந்தோறுமா வரீங்க? வருஷத்துல ஒருக்க தான் வாரீங்க. வந்துட்டு இருந்து தங்கி இருந்துட்டு அங்கங்க சுத்தி பார்த்துட்டு வர வேண்டிதான். ஆ அப்புறம் இப்போ என்ன போன உடனேயுமே வேலையை ஆரம்பிக்கிறதா எப்படி? ஆமா, அதை மறந்துட்டோம் பாருங்க.
ஆமா நீ முதல்ல போனோனையுமே முதல்ல வந்து உளுந்தம்பருப்பை ஊற வச்சிருவோம். அதுக்கப்புறம் போண்டாவுக்கு பஜ்ஜிக்கும் தேவையான மாவை கலக்கி எடுத்து வச்சிருவோம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு. அடுத்து வடைக்கு தேவையானதுக்கு உளுந்து மாவை அரைக்கும் போது மட்டும் போட்டு ஊற வச்சா போதும், கொஞ்ச நேரம் ஊறிடும். அது என்ன நம்ம ஆட்டுக்கல்ல தானே போய் ஆட்டுறோம், அதனால நேரம் சரியா இருக்கும். நீ இப்போ போய் செய்ய ஆரம்பிச்சா போதும்.
மிக்சி கிரைண்டர்ல இல்லையா?
இருக்குதுங்க. நீ அதில் வந்துட்டு அவ்வளோலாம் போட்டு ஆட்ட முடியாது. வீட்டுக்கு வேணா சும்மா அரைச்சிக்கலாம். நான் அது சும்மாவும் பொழுதனிக்கெல்லாம் பயன்படுத்த மாட்டேன். நமக்கு அம்மிக்கல் ஆட்டுக்கல்னா சட்டு சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் ஆட்டி எடுத்துருவேன்.
ஓ சரிம்மா. அம்மா அப்படியே நீங்களும் வேலையை பாருங்க, நானும் போய் பாப்பாவும் அவரும் போய் விட்டுட்டு வந்துடுறோம், சரியா?
ஆ சரிம்மா. அன்பு கூட்டிகிட்டு போய் முதல்ல விடுங்க, அதுதான் முக்கியம். இதை கூட அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் நானும் பத்திரகாளியும் கொஞ்சம் டவுன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம். நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்களா?
அண்ணி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு தான் நீ போகணும். அங்கே இங்கேன்னு எதுக்கு போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு?
இல்லை போகலாமா, இது ஒரு அவசர வேலை, ஒருத்தர் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால நானும் பத்திரகாளியும் போயிட்டு வந்துடுறோம். நீங்கள் போயிட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், உடனே வந்துடுறோம்.
ஆ சரிங்க அண்ணி.
டேய் நிரஞ்சா, நீ இந்த ஜென்மத்துல தேங்காய் உடைக்க மாட்டேன்னு சொல்றடா அன்பு.
அப்புறம் அன்னைக்கு என்னமோ கேட்ட, அதுக்கப்புறம் வாயே திறக்கல.
அட அதை ஏண்டி அம்மா கேட்குற? என் பையன்கிட்ட காசு கொடுடா எனக்கு செலவு இருக்குன்னு உடனே என்ன செலவுன்னு சொல்லு ஏதுன்னு சொல்லு ஒரே ஆட்டம். அப்புறம் எங்கிட்ட போய் நான் வாங்குறது? அதனால தான் நம்ம கையில பத்து காசு இருந்தா நம்ம எதை வேணாலும் செய்யலாம். நம்ம கையில காசு இல்லையே, அதனால தான் கப்பு சுப்புன்னு வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அன்னைக்கே காசு கிடைச்ச உடனே இந்த வீட்டையே தலையில புரட்டி இருப்பனே.
அதுக்கப்புறம் உன் தலையெழுத்து.
ம் ம் என்னத்த பண்றது?
நம்மளாம் மருமவளா இருக்கும்போது மாமியார் ஒரு வார்த்தை சொன்னா நீங்க யாருன்னு வாய் திறக்க மாட்டான். ஆனா இப்ப உள்ளதுங்களா நீ என்னடி சொல்றது நான் என்னடி கேக்குறதுன்றாளுங்க. நம்மள வாயே திறக்க விட மாட்டேங்கிறாளுங்க. பாத்துக்க. ஐயோ மருமவ.
என்னத்த கிளம்புறீங்களா இருக்கிறீங்களா?
எம்மாடி, சுமதி வீட்டுல எல்லாரும் வெளியூர் போயிருக்காங்கம்மா. அவங்க வரத்துக்கு எப்படி ஒரு வாரம் ஆகும். அதனால இருந்துட்டு தாம்மா போவேன்.
அப்படின்னா காலையில சொல்ல வேண்டியதானே, ஒரு வேளை சேர்த்தாவது வச்சிருப்பேன். சாப்பாடு கம்மியாக தான் ஆக்குன்னு. இப்ப என்ன பண்ணுவீங்க? மாமியாருக்கு சாப்பாடு போடுறதுக்கே என்ன கணக்கு பண்றா பாரு.
நீ கவலைப்படாதம்மா, நான் வேணா ஒரு கிளாஸ் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இங்க இருங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். அந்த சோப்பு டப்பாவுக்கு கீழே இருபது ரூபா காசு வச்சிருக்கேன். அந்த காசு எடுத்துட்டு போய் கடையில புளிச்சாதம் இல்லை தக்காளி சாதம் எதையாவது ஒரு சாதம் எதையாவது வாங்கி தின்னுப்புட்டு கம்முன்னு இருங்க. அதை விட்டுப்புட்டு அடுப்படியில போய் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சமயக்கட்டை நாரடிச்சிங்க. வேலைக்கு போயிட்டு வந்து உண்டுல ஆக்கி போடுவேன். ஆத்தி அப்படியப்பா, மாமியாரும் அடங்கிதான் கிடக்குறாப்போ.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேம்மா. நான் இருபது ரூபா எடுத்துட்டு போய் கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் பின்னாடி கொடக்கலியில துணியெல்லாம் கிடக்குது, அதெல்லாம் துவைக்காம கிடக்கு. உங்க பையனோட துணியும் ரூம்ல கிடக்குது, ரெண்டையும் எடுத்துட்டு போய் ஆத்தங்கரையில துவைச்சிட்டு வந்துருங்க.
என் பையன் வீட்டுல இருந்து திங்கிறதுக்கு எம்பிட்டு வேலை என்னைய வாங்குறா பாரு.
என்ன சொன்னது கேக்குதா?
ம்,
அப்புறம் பின்னாடி எல்லாம் கூட்டாம கிடக்குது, அதையும் கூட்டி விட்டுருங்க. ஆறு மணிக்கு நான் வ வரும்போது டீயை வச்சிருங்க. வீடு வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசல் தெளிச்சு ஒரு சின்னதாக ஒரு கோலம் மட்டும் போட்டு விட்டுருங்க.
நைட்டுக்கு எதுவும் ஒல வைக்கவா?
ஆ நீங்க எனக்கு தான் உழவு வைப்பீங்க, நீங்க ஒன்றும் வைக்க வேணாம், நான் வந்து மற்றதை பார்த்துக்கிறேன்.
மொத்தத்தையும் என் தலையில கட்டிட்ட, உனக்குன்னு என்ன இருக்குது?
சோறு குழம்பாக்கணும்ல, நான் வந்து செஞ்சுக்கிறேன்.
ம், பாத்தியா சாந்தா என் நிலைமைய? என் பையன் வீட்டுல இருந்து திங்கிறதுக்கு எனக்கு எம்புட்டு வேலை தலையில கட்டிட்டு போறான்னு பாரு.
ஆத்தாடி, இந்த மாதிரி மட்டும் என் மருமவ என்கிட்ட வேலை சொல்லிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, ஆஞ்சு போடுவேன் கீரை ஆயிர மாதிரி.
என் தலையெழுத்த பாத்தியா சாந்தா? அந்த மனுஷன் எனக்குன்னு ஒரே ஒரு ஒரு ஏக்கர்ல ஒரு இடத்த வாங்கி போட்டான். அதையும் நான் குடிசை போட்டுக்கிட்டு அங்கேயே தங்கி இருக்கணும். ஆனா இந்த பையனும் பிள்ளையும் தான் என் மனசை மாத்தி, அம்மா உனக்கு எதுக்குமா வயசான காலத்துல ஒரு உலைய வச்சுக்கிட்டு இருக்க, அண்ணன் வீடு அங்க இருக்கு, என் வீடு இங்க இருக்கு, ரெண்டு பேராலையும் வந்து பார்க்க முடியாது வைக்க முடியாது, நீ இடத்த வித்து ஆளுக்கு பாதி பாதி கொடுத்துரு, நீ அங்க ஒரு மாசம் இங்க ஒரு மாசம் இருன்னாங்க. இப்ப அவங்க அவங்க வீட்டுல இருக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு பேசுறாங்க. இங்க வந்தா இவ இருக்க விட மாட்டேங்கிறா, வேலைக்காரி மாதிரி வேலை வாங்குறா. என்னத்த சொல்ல சொல்ற? ஐயோ, யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னே தெரியல.
ம்
சின்ன வயசுல நம்ம இப்படி கணக்கு பார்த்திருந்தோம்னா இதுங்களுக்குல இன்னைக்கு இவ்வளவு கொடுக்கு முளைச்சிருக்குமா? நம்ம விட்டுவிட்டோம், இன்னைக்கு நம்மளையே கணம் காட்டுதுங்க. அவங்க தான் ஏதோ சொல்றாங்க வைக்கிறாங்க. இந்த என் மகங்காரன் இருக்கானே, அவன் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, அவனும் சேர்ந்துக்கிட்டு ஏமா அவன் வேலைக்கு போறா, நீ வீட்டுல தானே உட்காந்து திங்கிற, இந்த ஒரு வேலையாவது உன்னால செய்ய முடியாதானே அவனும் என் தலையில வேலையை கட்டுறான். பாத்துக்க.
ம்
காசு எதுவும் கொடுத்தா என் மருமவ சிரிச்ச முகமா இருப்பா. அத்தே என்ன வேணும் சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து வாங்கி போடுறேன்னு. அதுவே காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேலைக்காரியை விட மோசம். பக்கத்துல இருக்க விளக்கமாத்துக்கு இருக்கிற மரியாதை கூட மாமியாரோட எனக்கு இல்ல.
மகா பாத்துமா, மேல இது எதுவும் தெளிச்சுக்காத.
ஆ சரிங்க அத்தை.
உக்காந்துக்கிட்டு செய்ய வேண்டியதுதானே, நின்னுக்கிட்டு எம்பிட்டு நேரம் செய்வ?
ஆ நான் பாத்துக்கிறேன் அத்தை.
சந்தோஷ,
ஆ சொல்லுங்கம்மா.
சேர் எடுத்துட்டு வந்து மகாவுக்கு போடுன்னு கூப்பிட்டேன், நீ எடுத்துட்டு வந்துட்டியா? அந்த மகாட்ட கூடு, நின்னுக்கிட்டே விளைச்சரா, காலெல்லாம் வலிக்கும்.
ஆ சரிம்மா. இந்த மகா இதுல உட்காந்துக்கோ.
சரி மாமா.
பாத்து பாத்து
சரி மாமா.
மகா, கையெல்லாம் வலிக்கும்ல, நான் வேணா எடுக்கவா? நீ போய் உட்காரியா ஓரமா?
மாமா நானும் அது போட்டு தான் எடுக்கிறேன். அத்தை பாவம் அதுல அம்மி கல்லில் போட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுறாங்க, அவங்களுக்கு தான் கையை வலிக்கும்.
ஏம்மா நான் வேணா தள்ளி விடவா?
கம்முன்னு போய் வெங்காயத்தை கருவேப்பிலை எல்லாம் உரிச்சு அரிஞ்சு வைடா, போடா.
ம் சரிம்மா.
ஏய் சீதா, வாடியா, உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன்டி.
ஏய் வாடி. கோவமா? என்ன கோவம்?
இங்கே ஒழுங்கா காலை எடு.
ரொம்ப சீன் போடாத சரியா?
நேத்து வண்டியை எங்கெல்லாம் எடுத்துட்டு போன?
எங்க எடுத்துட்டு போனேன்? இங்க நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு தான்.
ஏய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, எங்க எடுத்துட்டு போன?
எதுக்கு?
ஏய் நீ பாட்டுக்கு நேத்து வண்டியை எடுத்துட்டு பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்க. அங்க இருந்து எங்க சொந்தக்காரங்க எங்க அம்மாவுக்கு போன போட்டு சொல்லி உங்க வண்டி என்ன இங்கே, அது இன்னொரு பொண்ணு ஓட்டிக்கிட்டு சுத்துதுன்னு. ஐயோ சாமி, போதும் போதும் ஆயிடுச்சு சமாளிக்கிறதுக்குள்ள.
அச்சச்சோ, என்ன ஆச்சு அப்புறம்?
அப்புறம் என்னத்த சொல்றது, அது என்னோட வண்டி மாதிரியே வேற ஏதாவது வண்டி இருக்குமா, வேற யாராவது போயிருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சேன். அதுவும் எங்க அம்மா நம்பவே இல்லை. ஐயோ சாமி. அதுவும் இல்லாம பெட்ரோல் கூட முழுசா நான் டேங்க் நிறைய வச்சிருந்தேன்டி, அதையும் மொத்தமா காலி பண்ணி வச்சிருக்க.
அது ஒரு வேகத்துல அப்படியே போயிட்டேன்.
கேரடி, வேகத்துல போகணும்னு நீ ஒரு வண்டி வாங்கி அதுக்கு பெட்ரோல் அடிச்சு போகணும். ஊரா வீட்டு வண்டியில நீ ஊருக்கே போவியா?
இருந்திருந்தா போயிருப்பேன்.
ஆ, நானும் ஒரே தான் போயிருப்பேன்.
ஏய் கலாய்க்கிற பத்தியா?
அப்புறம் என்ன, போயும் ஒன்றும் நடந்திருக்காது. அப்புறம் என்ன, நான் என்னத்த சொல்றது உன்கிட்ட?
நடக்கலன்னு யார் சொன்னா?
ஏய் என்ன சொல்ற?
ம், அதெல்லாம் அப்படித்தான்.
ஏய் நில்லு சீதா, சொல்லிட்டு போ.
என்னத்த சொல்ல சொல்ற?
இப்ப நீ என்ன சொன்ன அதை சொல்லு.
ம், அதுவா, அது அப்படிதான்.
பாத்தியா பாத்தியா, என்கிட்டயே மறைக்கிற பாத்தியா?
ஐயோ ஐயோ, ஏண்டி நீ வேற.
சொல்லு. என்னது? ஏய் லூசு, ஒன்னும் புரிய மாட்டேங்குது, சத்தமா தான் சொல்லு, இங்கதான் யாருமே இல்லல்ல.
ஐயோ லூசு, ஓகே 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 போதுமா?
என்னடி ஓகே?
மக்கு, அவரு எனக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
சொல்லவே இல்லை பாரு லூசு. அப்பாடா, ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
மா, ஆளுக்கு ஒவ்வொரு இதை எடுத்துக்கலாமா? எடுத்துக்கிட்டு நான் வந்து அஹ், இங்க நம்ம ஊருக்குள்ள போறேன், நீங்க பக்கத்து ஊருக்கு போயிருங்க. மகா அங்க பக்கத்து ஊருக்கு போயிருட்டோம். என்ன சொல்றீங்க?
ம் சரியா.
மகா, உனக்கு ஓகே தானே?
மாமா, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சதே இந்த நேரத்துக்காக தானே. நான் போறேன் மாமா.
சரி, வெளியே போனவங்க உடனே வரேனாங்க, அவங்களையும் ஆளையும் காணோம் உன்னையும் காணோம்.
அவங்களுக்கு ஃபோன் எதுவும் போட்டு சொல்லிக்கலாம், நம்ம கிளம்புவோம் அத்தை.
ஆமாமா, மணி ஆயிடுச்சுல்ல.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
என்ன நீ எங்கேயோ போயிட்டு என்னத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏமா நீங்கள் விற்கிறதுக்கும் நடந்து போகணும், அங்கேயும் போய் அலையணும் வைக்கணும். காலையிலையும் உங்களுக்குன்னு வேலையெல்லாம் இருக்கும் வீட்டில். இப்படி கையில் உட்காந்து அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உடம்பு வலிக்கும்ல. அதனால தான் நல்ல மிஷினாக ரெண்டு மிஷினை வாங்கிட்டு வந்தேன். மாவு அரைக்கிறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம். இதில் நிறையவே போட்டு அரைக்கலாம், வீட்டுக்கு கூட அரைச்சிக்கலாம்.
ஐயோ, எதுக்கத்த உங்களுக்கு சிரமம்?
எனக்கு என்ன சிரமம்? நான் ஏதாவது செய்கிறேனாலும் வேணாம் வேணான்றீங்க. அதனால தான் உங்களுக்கொசரம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கா இதையாவது வாங்கிக்கணும்னு சொல்லிட்டேன்.
என்ன நீ?
அண்ணின்னு ஏற்றுக்கிறல்ல, அப்போ இதெல்லாம் வாங்கிக்கணும். சரி, இப்போ என்ன கிளம்பியாச்சா?
ஆ ஆமா நீ.
நல்லபடியாக நடக்கும். எதை பற்றியும் வருத்தப்படாதீங்க. விற்கலை வைக்கலைன்னு யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் விடாமல் எல்லார் வீட்டு கதவையும் தட்டி வேணுமா வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருங்க. யாராவது வாங்குவாங்க. டேஸ்ட்டு மட்டும் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கவே எல்லாரும் நம்மக்கிட்ட வாங்குவாங்க. முத நாள்னா அப்படிதான் இருக்கும். எதையும் வருத்தப்படாமல் கொடுங்க, சரியா?
ஆ சரிம்மா.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும். போயிட்டு வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் விக்னயா, நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.